வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? எங்கள் ஊர் குதிரை ரேஸ் பாருங்க, ஆரம்பிச்சு விட்டாங்க. குதிரை ரேஸ் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணி விடுங்க, சரிங்களா?
வண்டி பாரு எவ்வளவு வேகம் எப்படி வருது பாரு வண்டி.
இப்போ போகும்போது பார்த்துருப்பீங்க, அந்த குதிரை பார்த்தீங்க அப்படின்னா லைனாக விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா 11 குதிரை வந்து பார்த்தீங்க, 11 குதிரை செகண்டில் போன குதிரை செகண்ட்லேயே வந்துடுச்சு. இப்போ ட்விஸ்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, கடைசியாக 11ஆம் நம்பர் குதிரைன்னு சொல்லிட்டு ஒன்று போச்சுங்க. கடைசியாக அதுதாங்க போச்சு. அந்த கடைசியாக போன குதிரை செகண்டாக வருதுங்க. செம்ம கெத்துங்க அது. நாங்களாம் அதை எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா இவ்வளோ ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு, கடைசியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் பார்த்துட்டு இருந்தோம்.
இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல போயிருக்கு அப்படின்னா செம கெத்துப்ல அவனுக்கு.
ஃபர்ஸ்ட் குதிரை போய் கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் இருக்குங்க.
ட்ரைனிங் எப்படி கொடுத்துருப்பான் தெரியுமா குதிரைக்கு?
3 நிமிஷம் கழிச்சு அந்த குதிரை போய் ஸ்டேஜே ரீச் ஆயிருச்சுங்க.
குதிரை நேரம் போயிருக்கும்லாங்க.
ரீச் ஆனதுக்கப்புறம் தான் செகண்ட் குதிரை என்ட்ரி கொடுக்குது.
ஆமா கலை, ஸ்டேஜ் கிட்டே போயிருக்கோம்.
எந்த குதிரைடான்னு சொல்லி எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்ததுக்கப்புறம் ட்விஸ்ட் என்ன தெரியும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, கடைசியாக போன 11ஆம் நம்பர் குதிரை வந்து செகண்டாக வருதுங்க.
சூப்பர். ஏய், கை தட்டு என்கரேஜ் பண்ணுங்க, கை தட்டுங்களே.
அதுதான் செம்ம ட்விஸ்ட் இருக்கிறதுல செம்ம கெத்து. எல்லாம் விசில் அடிச்சுக்கிட்டு செம்மையாக கொண்டாடுனாங்க பார்த்தீங்களா?
11 கடைசியா போனது சூப்பர்.
என்ன ஒண்ணுன்னா, விசில் அடிக்க தெரியலங்க. விசில் அடிச்சிருந்தேன் அப்படின்னா, விசில் அடிக்க தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா செம்மையா விசில் அடிச்சிருக்கலாம். ஆனா விசில் அடிக்க தெரியல.
அவ்வளவுதானே சொக்கிருச்சோம்.
அதனாலதான் ஏய் போலாம் போலாம் போலாம்னு சொல்லிட்டு நான் கத்திக்கிட்டு இருந்தேன்.
அது கடைசியா போனது கலை 11.
இன்னொரு அம்மா பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துல நின்னுட்டு என் பையனும் வேற பின்னாடியே வண்டியில துரத்திக்கிட்டே போனாங்க. என் பையனை காணா வண்டியை தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வேற திரும்பி திரும்பி அவங்க பசங்களை வேற பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
11 2 போயிருக்கு, 11 போயிருக்கு.
அந்த குதிரைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த குதிரைங்க மேல வந்து பந்தயம் கட்டியிருப்பாங்கங்க.
போலாம் போலாம் போலாம்.
அதனால தாங்க இவ்வளோ ஒரு மோட்டிவேஷனா அவங்க பின்னாடியே போறது ரொம்ப வந்து இது பயங்கரமா இருக்கும்.
போலாம் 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 போலாம்.
3வது குதிரையும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் 4வது குதிரை,
போலாம் போலாம் போலாம். நம்பரே தெரியல.
இது பார்த்தீங்கன்னா 5வது குதிரை,
குதிரையை உதைக்கிறாங்க.
6.
ஆமா கலை, ரத்தமே வந்துருச்சு போல குதிரைக்கு. பாவம் போல.
போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் சேமா ஒரே ஈவனா வந்து சடார்னு போயிடுச்சு.
ஏய், அநியாயம் போல.
ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப டயர்டாயிடுச்சு போல இருக்கு.
ஜெயிக்குதே இல்லையில, எதுக்கு
ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னா தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னங்க செய்வார, பாவம் கழிச்சுட்டு எல்லாம் குதிரையை அடிக்கிறாங்க கைத்துட்டு அடிக்கிறாங்க கைத்துன்னு பக்கத்துல இருந்து பயந்துக்கிட்டே இருந்துச்சு. ரேஸ்ல விடுறதுனா சும்மா வாங்க, அவங்க எவ்வளோ ஒரு கனவுகளோட அந்த களத்துல இறங்கியிருப்பாங்க. ஓகேங்க, குதிரை ரேஸ் பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Yalini sanjay official subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
இல்ல கலை, அது சத்தத்துக்கே பயந்துட்டு வேகமா ஓடும் கலை.
டாடா, பை பாய்.